பாவங்களை போக்குவதாக சொல்லப்படும் அதிசய கிணறு.
இதில் வந்து காசி தீர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த தீர்த்தை வந்து தலைமையில எடுத்து போட்டாலே நம்ம செஞ்ச பாவம் தீரும்னு சொல்லுவாங்க.
ஆவல்நத்தம் சிவாலயத்தில் நடக்கும் ஆச்சரிய காட்சிகள்.
Marmam.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் Avalnatham என்கிற ஊரில் ஆச்சரியமான ஒரு கிணறு இருப்பதை அறிந்து அங்கே சென்றோம். காசி ஈஸ்வரர் மற்றும் பசுவேஸ்வரர் ஆலயங்களுக்கு அருகில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது அந்த கிணறு. இந்த கிணற்றில் குளித்தால் செய்த பாவங்கள் அனைத்தும் தீரும் என்கிற நம்பிக்கை நிலவுகிறது. ஆண், பெண் மற்றும் குழந்தைகள் என அனைவரும் இந்த கிணற்றில் குளிக்கிறார்கள். பாவங்களை போக்கும் கிணறு என்பதாகவே பக்தர்களால் இது அழைக்கப்படுகிறது. இந்த கிணற்றில் குளித்தால் காசியில் குளித்ததற்கு சமம் என்பதாகவும் சிலர் கூறுகிறார்கள்.
இது முன்னோரு காலத்துலேருந்து நாங்கள் சின்ன பசங்கள்லேருந்து பார்க்குறோம், இதே மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. இதில் வந்து காசி தீர்த்தம்னு சொல்லுவாங்க. பசவேஸ்வரம் காசி தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆதி காலத்துலேருந்து. இதே மழை போனாலும் இதே மாதிரி தான் வரும். இல்லை வெயில் காலத்துலையும் இதே மாதிரி தான் வரும். நிறையா ஜனம் மேலெல்லாம் இந்த சுற்று வட்டத்துலேருந்து சென்னையிலேருந்து பெங்களூரு, ஊட்டி எல்லாமே வருவாங்க, வந்து குளிப்பாங்க. இது எல்லாம் இந்த காசி தீர்த்தை வந்து போட்டுன்னு போவாங்க எல்லாமே. எந்த இதுவும் இல்லாத மாட்டுக்கு கடைக்கு எல்லாமே செய்வாங்க வந்து.
இது குளிச்சா என்ன ஆகும்? எது குளிக்கிறாங்க இங்க?
இது வந்து காசி இது வந்து குளித்தாலே நம்முடைய பாவங்கள் தீரும்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த தீர்த்தை வந்து தலைமையில எடுத்து போட்டாலே நம்ம செஞ்ச பாவம் தீரும்னு சொல்லுவாங்க முன்னோர்.
ம்.
அதனால் எல்லாருமே வந்து மூணு மூணு முழுங்கிட்டு இந்த தீர்த்தை எடுத்து தலைமையில் போட்டாலே நம்ம செஞ்ச பாவம் தீரும்னு சொல்லுவாங்க.
கிணற்றுக்குள் இருந்து ஊற்று போல தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது. இது இயற்கையாக உருவான ஊற்று என்று சொல்கிறார்கள். தண்ணீர் மிகவும் குறையும் காலத்தில் மோட்டார் மூலம் அடிப்பகுதியில் தண்ணீர் வருவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒருவர் குளித்த நீர் உடனடியாக வெளியேற்றப்பட்டு அருகில் இருக்கும் பெரிய குளத்திற்கு சென்றுவிடும் என்றும், அடுத்து ஒருவர் குளிக்கும் போது ஊற்றிலிருந்து புதிய நீர் வந்துவிடும் என்றும் சொல்கிறார்கள். ஒருவர் மூழ்கி குளித்தால் அந்த அழுத்தத்தின் காரணமாக வெளியேற்றப்படும் தண்ணீர் அருகில் இருக்கும் பெரிய கேணி போன்ற அமைப்புக்கு செல்கிறது. இந்த கிணற்றில் குளிப்பவர்கள் தலையில் காசுகளை வைத்து குளிக்கிறார்கள்.
பாவங்களை போக்கும் கிணறு அமைந்திருக்கும் இடத்தில் விநாயகர் சிலை ஒன்றும் காண கிடைக்கிறது. இந்த சிலை அருகே பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட அமைப்பு ஒன்றை வைத்து சிலர் வணங்குவதை பார்க்க முடிந்தது. காளை மாட்டு வண்டி போட்டி மற்றும் எருதுகளுக்கான போட்டியில் வெற்றி பெறுவதற்காக இங்கு வந்து வேண்டிக் கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டது.
அது எருதுகட்டுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இங்கே தான் சாமி கும்பிட்டுட்டு குளத்துல வந்து குளிச்சுட்டு ஒரு நம்பிக்கையோட கடவுள் ஆசீர்வாதத்தோடு தான் இங்கே பூஜை பண்ணிவிட்டு அடுத்தது வந்து சிவன் கோயில் இருக்குது முன்னாடி காசி பசவேஸ்வரா, அங்கே பூஜை பண்ணிவிட்டு அடுத்தது வந்து இன்னொரு கோயில் இருக்குது பசவேஸ்வரா, இங்கே சிவன் டெம்பிள், அங்கே பசவேஸ்வரா டெம்பிள். அங்கே எல்லாமே பூஜை பண்ணிட்டு தான் சாமிக்கு அப்புறம் எருதுக்கட்டுக்கு போயிட்டு அங்கே மாட்டுக்கு செப்பரேட்டாக பூஜை பண்ணிவிட்டு அது தலைமையில் வச்சுட்டு பிபின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து தடுக்க கட்டுவாங்க, அதுக்கப்புறம் வந்து பிபி வண்டி பிபி இது கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் ரேஸில் விடுவோம். அப்படி பண்ணால் தான் எங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும்னு ஒரு நம்பிக்கை. இது ஃபஸ்ட்டு வந்து தடுக்க கட்டுவோம். அடுத்து வந்து தடுக்கு அது ஓகே எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுச்சு, நம்ம எருது வந்து ரேஸில் வந்து நல்லா போகுது அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னா செகண்ட் ஸ்டேஜ் வந்து இது வந்து பிபி கட்டுவோம். பிபின்னு சொல்லுவாங்க இதுக்கு. இதை கட்டிட்டு பலூன் ஒரு 8 ஃபீட் இல்லை 8 to ஒரு 10 ஃபீட்டுக்குள்ளே பலூன் கட்டி விடுவோம். அது போகிற ஸ்பீடுக்கு அது பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மக்கள் வந்து விரும்புவாங்க.
இந்த பாவங்களை போக்கும் கிணற்றுக்கு அருகில் இருக்கும் நீர்நிலையிலிருந்து தண்ணீரை எடுத்து வந்து வாகனங்களை கழுவுகிறார்.
வண்டி டூ வீலரு 4 வீலு எந்த வண்டி வந்தாலும் இந்த குளத்தில் எடுத்து காசி தீர்த்தம் எடுத்து வண்டி கழுவிட்டு பூஜை பண்ணிட்டு தான் அப்புறம் தான் சிவன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறது. புது வண்டி எடுத்தாலும் சரி, இந்த காசி தீர்த்தம் போட்டாலும் வண்டிக்கு எந்த இதுவுமே ஆகாதுன்றது ஒரு பெரிய பழமொழி சொல்லிக்கிறாங்க. அதனால் எந்த வண்டி வந்தாலும் கலெக்டர் வந்தால் கூட இந்த பூஜை தண்ணி எடுத்து அந்த தீர்த்து போட்டு வண்டிக்கு பூஜை பண்ணிட்டு தான் எடுத்துகிட்டு போவாங்க எந்த வண்டி வந்தாலும். அதனால தான் எந்த வண்டி வந்தாலும் ஆயிரக்கணக்கான வண்டி வருது. ஆயிரக்கணக்கான வண்டி இதை உள்ள எடுத்துகிட்டு வந்து காசி தீர்த்தம் போட்டு கழுவிட்டு தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா நம்ம வண்டி பாதுகாப்பாக இருக்கும், எந்த விபத்தும் நடக்காது. அதுன்றதுனால எந்த வண்டியும் வந்து கழுவுவாங்க.